பல்கலைக்கழக அனுமதி பெறாத ஒரு மாணவி வைத்தியராக முயற்சிக்கிறார் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? அதுவும் பல்கலைக்கழகத்திலேயே கற்கக்கூடிய சூழலை அவள் உருவாக்கி இருக்கிறாள் என்றால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? இதுதான் இன்று என்னுடைய யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் மிகவும் ஒரு முக்கியமான பேசு பொருளாக இருக்கிறது. அதாவது என்ன நடந்திருக்கிறதுன்னு சொன்னால், தன்னுடைய வாழ்க்கையிலேயே உயர்தரத்திலேயே மூன்று எஸ் எடுத்த ஒரு மாணவி ஒருவர் தனக்கு பல்கலைக்கழகம் கிடைத்து விட்டது, பல்கலைக்கழக அனுமதி கிடைத்து விட்டது, அதிலும் குறிப்பாக மருத்துவ பீடம் தனக்கு கிடைத்து விட்டதாக தெரிவித்து பல்கலைக்கழகத்தில், அதாவது குறிப்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீட மாணவியாக, புதுமுக மாணவியாக இணைந்திருக்கிறார். பல்கலைக்கழகத்தில் இணைந்தது மட்டுமில்லாமல் பல்கலைக்கழக கொஸ்டல், அதாவது பெண்களுடைய தங்குமிட விடுதியில் கூட ஒரு பதிவெண்ணை கொடுத்து அவர் மாணவியாக பதிவு செய்து கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாதங்களுக்கு மேலாக தன்னுடைய கல்வி நடவடிக்கைகளை தொடர்ந்து வந்திருக்கிறார். இதுதான் முக்கியமான விடயம். இது எப்போது பிடிபட்டது என்று சொல்லி பார்க்கின்ற போது, இந்த அண்மையிலே இந்த மாணவர்களை குழுக்கள் குழுக்களாக பிரிக்க வேண்டிய ஒரு சூழல் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அப்போது வந்து மாணவர்களை குழுக்களாக பிரிக்கின்ற போது ஒரு மாணவியுடைய குழுக்களுடைய எண்ணிக்கையில் ஒரு மாற்றம் ஒன்று தெரிய வர அனைத்து மாணவருடைய இதையும் வந்து செக் பண்ணி பார்க்கிறார். அனைத்து மாணவருடைய வரவுகளையும் அனைத்து மாணவருடைய பதிவெண்களையும் செக் பண்ணி பார்க்கின்ற போதுதான் தெரிய வருகிறது, இருநூற்றி இரண்டு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டிய நிலையில், இருநூற்றி இரண்டு மாணவர்கள் இருக்க வேண்டிய நிலையில் இருநூற்றி மூன்று மாணவர்கள் இருக்கின்றார்கள். யாரோ ஒரு மாணவர் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதாக வந்து கண்டுபிடிக்கின்றார்கள். யார் அந்த மாணவி என்கின்ற பார்க்கின்ற போதுதான் ஒரு குறித்த மாணவி வந்து அகப்பட்டுக் கொள்கிறார். குறித்த மாணவியானவள் இலங்கையினுடைய பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த மொனராகலை எனும் இடத்தைச் சேர்ந்த ஒரு குறித்த மாணவியாவார். இவர் உயர்தரத்தில் வெறும் மூன்று எஸ் எடுத்த ஒரு மாணவியாவார். இவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தனக்கு மருத்துவ பீடம் கிடைத்து விட்டதாகவும் தான் ஒரு மருத்துவ பீட மாணவியாகவும் தன்னை காட்டிக் கொண்டு இவ்வளவு நாட்கள், அதாவது கடந்த நவம்பர் மாதம் புதுமுக மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று தொடர்ந்து இவ்வாறாக நடைபெற்று வருகின்றது. இவ்வாறாக காட்சிப்படுத்தப்பட்டு இவர் இன்று அகப்பட்டிருக்கிறார். நவம்பர், டிசம்பர், தை, அதாவது இரண்டு மாதங்களுக்கு மேலாக தன்னுடைய கல்வி நடவடிக்கைகளை தொடர்ந்து அந்த மாணவி தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக பல்கலைக்கழகங்கள் மானியங்கள் ஆணைக்குழு, இலங்கையினுடைய பல்கலைக்கழகங்கள் மானியங்கள் ஆணைக்குழு அறிவிக்கப்பட்ட நிலையில் அந்த குறித்த மாணவிக்கு எதிராக சட்டபூர்வமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய இந்த பீடாதிபதி அவர்கள் தெரிவிக்கின்ற போது, இது எதிர்பாராத ஒரு விதமாக நடந்த விடயமாகவும் இனிவரும் காலங்களில் இந்த அனுமதிகளை கொடுக்கின்ற போது சரியான தரவுகளை பெறுதலும் கட்டாயமாக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை வந்து அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விடயம். இந்த நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நண்பன் திரைப்படத்திலே வருகின்ற ஒரு விடயம், நண்பன் திரைப்படத்திலே நடிகர் விஜய் அவர்கள் கூறுவார், உனக்கு ஸ்கூலுக்கு போகணும் விருப்பமா இருந்தா நீ உனக்கு எந்த ஸ்கூல்ல உனக்கு வேணுமோ அந்த ஸ்கூலுக்கு உடுப்பை வேண்டி போட்டு, அதாவது அதாவது யூனிஃபார்மை வேண்டி போட்டுட்டு நீ அந்த ஸ்கூல்ல ஒரு மாணவனா போயிடு அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி தான் இதுவும் வந்து பல்கலைக்கழகத்தினுடைய கற்கை நெறியை தொடர்வதற்காக இவ வந்து வந்திருக்கின்றார். இதுவே இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த மாணவி வேறு ஏதாவது கற்கை இப்ப த்ரீ எஸ் தான் எடுத்திருக்கிறார். மூன்று பாடங்களிலும் ஒரு எஸ் எடுத்து பல்கலைக்கழக அனுமதியை கூட பெறாத ஒரு மாணவியாகத்தான் இருக்கு. அவ தன்னுடைய பல்கலைக்கழகத்தில் படிக்க வேண்டும் என்று சொல்லி தேர்வு செய்த பாடம் எது? மருத்துவ பீடத்தை தேர்வு செய்திருக்கிறார். அதில் தான் அவருடைய இனம் காணப்படக்கூடிய சிக்கல்கள் வந்து இருக்கிறது. அவர் சாதாரண ஒரு பாடத்துக்கு போ கூட போக விரும்பாமல் தான் மருத்துவ பீடத்துக்கு தான் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாணவி என்று அகப்பட்டிருக்கிறார். ஆனால் இது தொடர்பாக வியத்தகுந்த விடயம் என்னவென்றால், நான் இந்த செய்தி வந்தவுடனே நான் கீழே இருக்கக்கூடிய கருத்து பட்டிகளை பார்க்கிற போது பலர் அதுக்கு ஆதரவான கருத்துக்களை கூறியிருந்தார். என்னென்றால், இந்த பெண் இப்படி ஒரு ரிசல்ட்ஸ் எடுத்தும் இப்படி ஒரு ஐடியா மூலமாக பல்கலைக்கழகத்துக்கு வந்திருக்கிறார் என்றால் இவை தொடர்ந்து பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்கு அனுமதித்தால் என்ன என்கின்ற மாதிரியாக சிலர் கேள்விகளை கேட்டிருக்கிறார். அது உண்மையிலே நடைமுறைக்கு வராது, நடைமுறைக்கு வரக்கூடிய சாத்தியப்பாடுகளும் இல்லை. நடைமுறைக்கு எந்த ஒரு அரசாங்கத்தாலும் எந்த ஒரு தனிநபராலும் எந்த ஒரு விடயத்தாலும் இது சாத்தியப்படக்கூடிய வாய்ப்புகளே இல்லாத ஒரு விடயம் தான் இது. ஆனால் பலர் இவ்வாறான கருத்துக்களை வந்து கூறியிருக்கின்றார். எனக்கு ஒரு விசித்திரமான செய்தியாக இருக்கிறது, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இப்படியெல்லாம் நடக்குமா? இப்ப வேற வேறு ஒரு சாதாரண கோர்ஸ், சாதாரண ஒரு பாடங்களை தெரிவு செய்கின்ற மாணவர்கள் மத்தியில் இவ்வாறான ஒரு சலசலப்புகள், இவ்வாறான ஒரு பிரச்சனைகள் வந்தால் அதை நாங்கள் பார்த்து விட்டு போகலாம். அதுவும் குறிப்பாக இந்த வைத்தியத்துறையிலே இவ்வாறான ஒரு பிரச்சனை நடைபெறுவது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாகவும், இது ஒரு சுவாரஸ்யமான விடயமாக, இது எங்கள் எங்கள் மத்தியிலே ஒரு வித்தியாசமான செய்தியாக நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இது போன்ற செய்திகளை நீங்கள் பெறுவதற்கு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.